ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு இந்திய அணியிலே அநியாயம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்திய அணியில் அரசியல் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரர் மற்றும் தமிழ் கமெண்ட்ரி பண்ணு நம்ம Cheeka சார் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைக்வாடுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Ruturaj Gaikwad அவர் ரீசெண்டாகவே நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கிற பிளேயர், நல்ல ஒரு பிளேயர். அவர் குறித்து நம்ம Cheeka என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் ருத்ராஜ் கைக்வாடுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, ஏன் அவருக்கு எதிராக அநியாயம் நடக்குது, கண்டிப்பாக இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், அவருக்கான வாய்ப்புகள் கொடுங்க. அடுத்து விராட் கோலி அவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும், அதனால் அவருக்கான வாய்ப்பு ஏன் மறுக்குதுன்னு தெரியவில்லை. அவருக்கு எதிராக அரசியல் நடத்தாதீங்க, ஒரு நல்ல டேலண்டட் பிளேயரை நீங்கள் இந்திய அணி இழந்துடாதீங்க, கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்பு ரெகுலராக கொடுங்க. அவர் நல்ல ஒரு டேலண்டான பிளேயர், அவருக்கு ஃபுல் திறமை இருக்குது, அவருக்கான வாய்ப்பு மறுத்தா கண்டிப்பாக நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Cheeka சார் வந்து கொஞ்சம் ஆதங்கமாக தெரிவித்திருக்காருன்னே சொல்லலாம். அவர் சொல்கிற மாதிரியும் கரெக்டு தாங்க. ஏன்னா சுப்மன் கில் அவர் அந்த அளவுக்கு பெரிய ஃபார்மில் இல்லை. அவர் ஃபார்ம் இல்லாத பிளேயருக்கு வைஸ் கேப்டன் பதவி கொடுக்குறாங்க, தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, கேப்டன் பதவி கொடுக்குறாங்க, என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஆனால் டேலண்ட் ஃபார்மில் இருக்கிற பிளேயர், டேலண்ட் இருக்கிற பிளேயர் ருத்ராஜ் கைக்வாடுக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது? நான் கில்லுக்கு டேலண்டட் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ருத்ராஜ் கைக்வாடுக்கும் டேலண்ட் இருக்குது, அவருக்கான வாய்ப்பு ஏன் மறுக்குது? சீக்காவும் அதை தான் ஆதங்கமாக தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா ஒரு ஐபிஎல் நல்ல பர்ஃபார்மன்ஸ், அயர்லாந்து சீரீஸில் நீங்கள் 1 டவுன் இறக்கி விட்டீங்க, ஓப்பனிங் இறக்கி விட்டீங்க, 2 டவுன் இறக்கி விட்டீங்க, அதுலேயும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அவருக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது? ரெகுலராக இந்திய அணியில் ஏன் அவருக்கு வாய்ப்பு மறுக்குது? அது என்னன்னு எனக்கும் புரியல. ஆனால் அவர்கள் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கணுங்க. நல்ல ஒரு டேலண்டட் பிளேயர். அடுத்து விராட் கோலி ருதுராஜ் கெய்க்வாடு தான். அது வந்து எல்லாருமே நம்புகிறாங்க. ஏன்னா ஒரு டேலண்டட் பிளேயர் இந்திய அணியை வேஸ்ட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக இந்திய அணி ஃப்யூச்சர் ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் அரசியல் நடத்தக்கூடாதுன்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. Cheeka சார் வந்து இதை பற்றி பேசியிருக்காரு, ஓகே. இருந்தாலும் தமிழக வீரர் குறித்தும் பேசியிருக்கணுங்க. ஏன்னா தமிழக வீரரில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன், நடராஜன்லாம் ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இப்போது இலங்கை டூரில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. யங்ஸ்டார் ரியான் பராக்கு, அப்புறம் நிறைய பேருக்கெலாம் யங்ஸ்டாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அதே போல் தான் ஐபிஎல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண சாய் சுதர்ஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டி நடராஜன் பார்த்தீங்கன்னா டாப் 3 விக்கெட் டேக்கிங் போலர் எதில் கேட்டிங்கன்னா ஐபிஎல் லாஸ்ட் இயரில். அப்படியாப்பட்ட ஒரு போலருக்கு என்ன ஏன் வாய்ப்பு மறுக்குது? வருண் சக்கரவர்த்தி நல்லா டீசெண்டாக போட்டார். இவங்களுக்கெல்லாம் ஏன் வாய்ப்புக்கு மறுக்குது எனக்கு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக இதை பற்றியும் நம்ம தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் வீரர்கள் நிறைய பேர் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கோசரம் தான் நானும் பேசுகிறேன். தமிழக வீரருக்கோசரம் யார் பேசுகிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நான் பேசுவேன். என் சேனலில் கண்டிப்பாக நான் பேசுவேன் தமிழக வீரர்களுக்கு ஆதரவாக. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம தமிழகத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு பிளேயர் யார், நம்ம பாலாஜி, அப்புறம் முரளி விஜய், இவங்கள மாரி பிளேயருக்கு அடுத்தது யாரும் ஒன்றும் வரலை.
அடுத்தது இவன் கண்டிப்பாக தமிழகத்துலேருந்து நல்ல பிளேயர் வரணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், தமிழக வீரர் இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? யாருக்கு உங்களுக்கு பிடிச்ச பிளேயருக்கு வாய்ப்பு கிடைக்கல? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க.